மகாபெரியவாச்சரணம். ஒரு மனிதனுக்கு கர்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஞானத்தை அடைய முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம ஞானத்தை வந்து அடையணும் அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருந்தால் தான் நமக்கு புதிதாக ஒரு விஷயம் நமக்கு மனசுக்குள்ளே போகும். அப்போ தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கத்தான் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறமா அந்த ஞானம் அப்படிங்கிற அந்த படிக்கு ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி அந்த ஞானத்தை அடைய முடியும். இதுக்கு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க, புத்தரை சொல்லுவாங்க. காட்டு வழியாக போய்கிட்டு இருக்காரு புத்தர். அவர் பின்னாடியே தொடர்ந்து ஒரு குரங்கு வந்துட்டுருச்சான். அப்போ புத்தர் திரும்பி பார்க்குறாரு. பார்த்த உடனே என்ன பண்ணுச்சு, அந்த குரங்கு மேலே குதிச்சு போய் ஒரு மலைக்கிளையில போய் உட்காந்துச்சான். எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் கேட்குறாராம். என்னை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க, என்கிட்ட அந்த முடியாதுங்கிற வார்த்தையும் அகராதியில் கிடையாதுங்க, நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு கர்வம். அப்போ குரங்கிற்கு அந்த கர்வம் கூடாது இல்லையா? மனிதனுக்கு கர்வம் இருந்தாலே அவனுடைய வாழ்வில் அந்த விதியே மாறிடுது. இப்போ அதுக்கு கர்வம் வருதே, இப்போ இந்த கர்வத்தை மாற்றணும் இல்லையா? சரின்னு சொல்லிட்டு புத்தர் என்ன சொல்றாரு, அப்படின்னா ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஓ வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்ற. வேற ஒண்ணுமே இல்லை, நீ மேலே எழும்பி அந்த கிளையில உட்காந்த மாதிரி இதோ இங்கே தாவி என் உள்ளங்கையில வந்து உட்காரணும், அவ்வளவே தான் அப்படின்னு சொன்னாராம். அப்படி உட்காந்துட்டா என்ன பரிசு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மாமன்னன் மரகத சக்கரவர்த்தியை என்னோட இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். அந்த சமயத்துல அவர் கூட அரியணையில நீ அங்க உட்காந்தா அங்க வந்து அந்த அரியணை காலியா இருக்கும், நீ வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். சரி, நீ அதுல போய் உட்காந்துக்கலாம் இல்லையா, அப்ப பந்தயத்துல தோத்துட்டா என்ன பண்ணணும், ஒரு கல்ப காலம் இந்த பூமியில நீ வாழணும் அப்படின்னு சொன்னாராம். இது என்ன ரொம்ப சாதாரண விஷயம், இப்ப தாவட்டுமா அப்படின்னு கேட்டுச்சான். சரி, குரங்கு சௌரியமா உட்காரணுங்கிறதுக்காக உள்ளங்கையை நீட்டினாரு. அப்ப அவரோட கை எப்படி அப்படின்னா தாமரையில அளவுக்கு விரிஞ்சிச்சாங்க. பாத்தீங்களா, இப்ப தாகிறதுக்கு தயாரா இருக்க குரங்கு. அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சான், இந்த கிளையிலேருந்து அந்த கிளையில தாவறது எனக்கு ரொம்ப அற்பமான ஒரு வேலை, என் கௌரவத்துக்கெல்லாம் இது சரியா இருக்காது, அதனால என்ன பண்ணலாம், இந்த கிளையிலேருந்து மேலே குதிச்சு அங்க மேலுலகம் போய் அங்க ஒரு சுற்று சுற்றி பார்த்து விட்டு அங்கிருந்து வந்துடலாமே அப்படின்னு நினைச்சுதான். அப்ப புத்தர் கேட்டாரா, என்ன யோசிக்கிற நீ அப்படின்னு சொன்னார். ஒண்ணுமில்லை, இதோ பாயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் கொஞ்ச நேரத்துல வானுலகத்துக்கு போயிடுச்சான். அங்கே இளஞ்சிவப்பு நிறத்துல 5 பளிங்கு தூண்கள் இருந்தன. இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. 5 பளிங்கு தூண்கள் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கான். சரி, புத்தர்கிட்ட போய் இந்த பளிங்கு தூண்களை பார்த்தேன்னு நான் சொன்னா திகைச்சு போயிடுவாரு. அப்ப இந்த தூண்ல ஏதாச்சும் அடையாளம் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சோம், ஒரு தூண்ல மட்டும் ஒரு மகா ஞானி இங்க வந்துட்டு போனார் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அப்படியே கீழே தள்ளி வந்துச்சான். எப்படி பார்த்தீங்களா, அந்த வானுலகத்துக்கு போனேன், அங்கே இருக்கக்கூடிய 5 பளிங்கு தூண்களை பார்த்துட்டு அதில் நான் வந்த விபரத்தையும் எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான் குரங்கு. அப்படியா அப்படின்னு சொன்னாராம் புத்தர். ஆமாம், சந்தேகமாக இருந்த வாங்க அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொன்னதான்.
ஒன்று மேலே அப்படியே கொஞ்சம் கீழே பாரு அப்படின்னு சொன்னாராம் புத்தர். அப்போ அவர் கை விரிச்சு வச்சிருந்தார்லே தாமரை மாதிரி அந்த உள்ளங்கை. அப்போ அந்த புத்தரோட உள்ளங்கை தெரிஞ்சிச்சான். அவர் விரல்ல இந்த குரங்கு எழுதிய வாசகம் தெரிஞ்சிச்சான். அப்படின்னா வானத்துல பார்த்தது நான் புத்தரோட விரல்களா அப்படின்னு திகைச்சுதான். அப்ப அதை புரிஞ்சுக்கிட்ட உடனே அதனோட கர்வம் அழிந்து போனதான். இப்ப இதுல பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கடவுளை பற்றி சொல்லும் போது எனக்கு எல்லாமே தெரியும், அவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். கிடையாதுங்க. கடவுள் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள போனோம் அப்படின்னா இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த தெரிஞ்ச விஷயங்களை வச்சுக்கிட்டு எனக்கு இது தெரியும் அது தெரியும் இப்படியா அப்படியா நம்ம பேசுறோம் இல்லையா? அந்த கர்வத்தை முதல்ல ஒழிச்சுட்டு கடவுள் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடியவர். அப்ப சக மனிதர்கள் அனைவரையுமே அந்த கடவுளாக பார்க்க தெரிந்துவிட்டால்தான் நாம் கடவுளை தெரிந்து கொண்டோம் என்று அர்த்தம். அப்ப சக மனிதர்கள் அனைவரிடமே அன்பு காட்ட வேண்டும். அப்ப யாரை பார்த்தாலும் நமக்கு வெறுப்புங்கிறதே வரக்கூடாதுங்க. இதையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கடவுளுங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்துக்கலாம். மகாபெரியவாச்சன்.